மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்க மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட போய் பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றதே உங்களுக்கு தெளிவா புரியும். அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கான மெம்பர்ஷிப்லாம் இன்னும் நீங்க ஜாயின் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எந்த நெல் ரகத்துக்கான உரம் மேலாண்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா BPT ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ நாலுன்னு சொல்லக்கூடிய ஆந்திரா பொன்னி, அதாவது பாப்பட்லான்னு சொல்லுவாங்க. சோ இந்த நெல் ரகத்துக்கான ஏ டு Z நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை பத்தி தான் ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க. அப்படியே உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். உரங்களின் கால அட்டவணை, அதாவது BPT ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ நாலு நெல் ரகத்துக்கு எப்பப்பெல்லாம் நீங்க உரங்கள் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடவு செஞ்ச பதினஞ்சு டு இருபத்தைந்தாம் நாள், இரண்டாம் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து டு அறுபத்தைந்தாம் நாள், மூன்றாம் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூறு டு நூத்தி பத்தாம் நாள் உரம். சோ இந்த காலகட்டங்கள்ல கரெக்டான பருவங்களை நீங்க உரங்களை கொடுத்தாதான் கரெக்டான பயிர்களையும் வளர்த்து எடுக்க முடியும், கரெக்டான மகசூலும் எடுக்க முடியும். சோ அது நிறைய விவசாயிகளுக்கு தெரியும். பட் இருந்தாலும் தெரியாத விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்தந்த பருவங்களை நீங்க கரெக்டா எந்தெந்த உரங்களை கொடுக்கணும்ன்றதை பாத்துடலாம். ஸோ அடி உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று உரங்கள் தாங்க இருக்கு. So D A P, Factamfos, S S P. So இந்த உரங்களை தான் நம்ம பெரும்பாலும் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அடி உரமா பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த உரங்கள்ல நீங்க நெல் வயலுக்கு எவ்வளோ எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணுன்றது நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dap அப்படின்னு பார்த்தீங்கன்னா டை அமோனியம் பாஸ்பேட் பதினெட்டு நாற்பத்தாறு ஜீரோன்னு சொல்லக்கூடியது ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு கிலோ பயன்படுத்துறாங்க. இந்த என்பிகேவின் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உரத்துல என் nitrogen தயசத்து இது பாத்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம், பி Phosphorus நாற்பத்தாறு சதவீதம் பாத்தீங்கன்னா மணி சத்தும், கே இதுல பாத்தீங்கன்னா potassium சத்து சாம்பல் சத்து இதுல கிடையாது. நெல் பயிருக்கு சிறந்த அடி உரமா பாத்தீங்கன்னா இது ரொம்ப நாளாவே இருக்குங்க. அதிக மணிச்சத்து உள்ளதால பாசி பிடிப்பதற்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. ஸோ கரெக்டான நிலத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Factamfos ammonium phosphate and சல்பேட்னு சொல்லக்கூடியது இருபது இருபது ஜீரோ பதிமூணுன்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ பயன்படுத்தினாவே போதுமானது. இந்த உரத்தின் என்பிகே அளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா என் nitrogen இருபது சதவீதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தயசத்து உள்ளது.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பி Phosphorus இருபது சதவீதம் பாத்தீங்கன்னா மணிச்சத்து உள்ளது. கே potassium சத்து இதுல சாம்பல் சத்து இதுலயும் கிடையாது. அதுக்கு அடிஷனலா பாத்தீங்கன்னா Sulphur கந்தக சத்து பாத்தீங்கன்னா இதுல பதிமூணு சதவீதம் இருக்குங்க. அனைத்து வகையான மண்களுக்கும் இந்த உரம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா நெல் வயலுக்கு நடவு செய்யும் போது இந்த Factamfos தான் பயன்படுத்துவாங்க. ஸோ விலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் வைஸா வந்துடும். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஜிங்கல் சூப்பர் பாஸ்பேட் இரண்டாம் நிலை ஊட்டச்சத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜிங்கல் சூப்பர் பாஸ்பேட்டுங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு மூலக்கூறுகள் மட்டும்தான் இருக்கும். ஒரு ஏக்கருக்கு நீங்க எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது கிலோ பயன்படுத்தணுங்க. கண்டிப்பா இந்த ஜிங்கல் சூப்பர் பாஸ்பேட் போடுறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இதன் கூட ஒரு மூட்டை Urea பாத்தீங்கன்னா நீங்க கலந்து போடணும். அப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் நீங்க நெல் வயல கரெக்டான ரிசல்ட்ல ஜிங்கல் சூப்பர் பாஸ்பேட்ல எடுக்க முடியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முதல் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பனிரெண்டு டு இருபத்தைந்தாம் நாள் முதலாவதா பாத்தீங்கன்னா Urea, இரண்டாவதா பாத்தீங்கன்னா வேம் or Imara humic acid complex. So இதுல தெளிவா புரிஞ்சுக்கணும் விவசாயிகளே, வேம் ஆர் இமாரா இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று தான் போடணும், ரெண்டுத்தையும் போட தேவையில்ல. ஏதாச்சும் ஒன்று போட்டாவே போதும். பூச்சி தாக்கம் அதிகமா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமாரா போடலாம், பூச்சி தாக்கம் இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேம் போடலாம். ஸோ முதலாவதா பார்த்தீங்கன்னா Urea ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ பயன்படுத்தினாவே போதுமானது. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக பயன்படுத்துவாங்க, அந்த அளவு பயன்படுத்த வேணாம், நாற்பத்தஞ்சு கிலோ போதுமானது. இதுல பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு சதவீதம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தயசத்து நிறைந்த உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Urea தாங்க. இதுல பார்த்தீங்கன்னா nitrogen கண்டென்ட் ரொம்பவே அதிகம். நெல் வயலுக்கு ஒரு முறை மட்டும் பயன்படுத்தினாவே போதுமானது. நீங்க மல்டிபிளா, அதாவது முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரத்துல நீங்கெல்லாம் பயன்படுத்த வேணாம், ஒரு முறை பயன்படுத்தினாவே போதுமானது. இந்த மாதிரி முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரத்துல நீங்க ரெகுலரா பயன்படுத்தினீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல்வாயில குருத்து பூச்சி, புகையான் இந்த மாதிரியான தாக்கம் பாத்தீங்கன்னா அதிகமா ஏற்படும். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வேம் வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய வேர்களை நன்மை செய்யும் பூஞ்சான் ஆகும். இது பாத்தீங்கன்னா எண்ணிக்கையில் அதிகப்படியான வெள்ளை வேர் இறங்கிறதுக்கு இது பயன்படுதுங்க. பயிர்களின் களைப்பு திறனை அதிகரிக்கவும் இந்த உரமானது பயன்படுது. மண்ணின் வளத்தை மேம்படுத்தவும் இந்த உரமானது பயன்படுது. மண்ணில் உள்ள Phosphorus உரத்தை கரைத்து நெல்வயலுக்கு அளிப்பதற்கும் இந்த உரம் பாத்தீங்கன்னா பயன்படுது. ஆரோக்கியமான தாவர வளர்ச்சிக்கு இந்த வேம் ஆர் பயன்படுதுங்க. தீமை செய்யும் பூஞ்சான்களை அழித்து நன்மை செய்யும் பூஞ்சான்களை வளர்க்கக்கூடியது இது ஒரு சிறப்பு அம்சமாக கொண்டிருக்கிறதுங்க. உரத்தின் பயன்பாட்டை பார்த்தீங்கன்னா கணிசமா இது பார்த்தீங்கன்னா குறைச்சிக்கும். ஸோ உரத்தின் பயன்பாட்டை அளவா போட்டாவே போதுமானது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இமாரா. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ராடக்ட்னு கூட சொல்லலாம். Fipronil ஜீரோ புள்ளி ஆறு பிளஸ் Sulphur எழுபது சதவீதம், zinc சல்பேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு சதவீதம். நெல் வயலின் தீமை செய்யும் பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த இமாரான்னு சொல்லக்கூடியது ரொம்பவே பயன்படுதுங்க. நெல் வயலில் அதிக வெள்ளை வேர் வரவேற்பதற்கும் இது பயன்படுது. நெல் பயிரில் இலைப்பேன் மற்றும் குருத்து பூச்சி தாக்கத்தை பார்த்தீங்கன்னா தடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இமாரான்னு சொல்லக்கூடியது. நெல் வயலுக்கு மிகவும் முக்கியமான ஊட்டச்சத்தான nitrogen, Sulphur சத்துக்களை இந்த உரம் பார்த்தீங்கன்னா கொண்டிருக்கிறதால நீங்க தாராளமா வாங்கி போடலாம். ஸோ மண்ணுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. புழு மற்றும் பூச்சி தாக்கத்தை பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா நெல் வயல வராத தற்காத்து கொள்ளும். அது மட்டும் இல்லாம நெல் பயிர்ல அதிகப்படியான தூர்கள் எண்ணிக்கையில் நாற்பத்தேழுல இருந்து ஒரு எழுபது தூர்கள் வரைக்குமே கட்ட உதவுறதுங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா Humic acid. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா Humic acid நிறைய வேரண்ட்ல வருது. ஸோ கடைக்காரங்க கொடுக்கறத அப்படியே வாங்கிட்டு வந்து போடுறீங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Humic ஆசிட்ல பார்த்தீங்கன்னா மூன்று வேரியன்ட் இருக்குங்க. தொண்ணூறு சதவீதம், தொண்ணூத்தி ஐந்து சதவீதம், தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்கு. ஸோ நீங்க தொண்ணூத்தி எட்டு சதவீதம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு வயல்ல போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்க Humic ஆசிட்டை வாங்கி பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் உரம் ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோ பயன்படுத்துங்க. ஸோ உரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸாக இருக்கட்டும், இல்லை டிஏபியாக இருக்கட்டும், இல்லை பதினாறு பதினாறாக இருக்கட்டும், இல்லை பதினேழு பதினேழாக இருக்கட்டும், இல்லை பத்தொன்பது பத்தொன்பதாக இருக்கட்டும், இந்த உரங்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோ நீங்கள் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுவே போதுமானது. நீங்கள் ஜிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போடலாம். ஜிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு கிலோவா பயன்படுத்துங்க. இது ஐம்பது கிலோ பயன்படுத்தணும், அது கொஞ்சம் எழுபத்தஞ்சு கிலோவா பயன்படுத்துங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து டு அறுபதாம் நாள். ஸோ இதுல என்ன உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீர்த்தின்னு சொல்லக்கூடிய இந்த சிஎம்எஸ் உரம் தாங்க. இதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், Sulphur, அதாவது சிஎம்எஸ் சொல்லக்கூடியது. இந்த உரம் பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு ரொம்பவே முக்கியமானது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ பயன்படுத்துனாங்க. நெல் பயிருக்கு இரண்டாம் நிலை ஊட்டச்சத்தை பார்த்தீங்கன்னா இந்த உரமானது அளிக்குதுங்க. மண்ணில் உள்ள மண்புழுவை அதிகப்படுத்துகிறது. தாவர வளர்ச்சி பார்த்தீங்கன்னா முக்கியத்துவத்தை அளிக்கிறது. நெல் வயலில் பூச்சி தாக்கம் மற்றும் நோய் தாக்கத்திற்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியை உருவாக்குறதுங்க. வறட்சியான நிலைகளை கூட இந்த கீர்த்தின்னு சொல்லக்கூடிய உரங்களை போட்டால் நெல் வயல் நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம தாவர வளர்ச்சிக்கு மேம்படுத்த உதவுகிறதுங்க. ammonium sulphate உரத்தின் ஐந்து முக்கிய நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை உரத்துல Urea பயன்படுத்தாதீங்க, ammonium sulphate பயன்படுத்துங்க, ஐம்பது கிலோ பயன்படுத்துங்க. தாவரத்துக்கு சரியான முறையில் nitrogen அளவை அளிக்கிறது. அது மட்டும் இல்லாம மண்ணின் உள்ள பிஹெச் அளவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ்டா வச்சுக்கிறதால உங்களோட நெல் வயல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆரோக்கியமான தாவர வளர்ச்சிக்கு இது பார்த்தீங்கன்னா ஊக்குவிக்கிறது. அது மட்டும் இல்லாம இது ஒரு கனிம சேர்மம்ன்றதால இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சி மற்றும் நோய் கட்டுப்படுத்துறதுக்கு இது ரொம்பவே முக்கியத்துவம் அளிக்கிறது. அது மட்டும் இல்லாம nitrogen மற்றும் Sulphur பார்த்தீங்கன்னா கதிர்வரும் காலங்களில் ரொம்பவே ஒரு முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் கூட சொல்லலாம். மூன்றாம் நிலை உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு டு நூத்தி பத்தாம் நாள். ஸோ இது என்ன உரம் அப்படின்னு பார்த்தோம்னா பொட்டாஷ். இதை பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா சாம்பல் சத்து இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோல இருந்து ஐம்பது கிலோ பயன்படுத்தலாம். தாவரங்கள் வேரை பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தி நெல் வயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ்டா நிக்க வைக்கும், கீழே சாயிற மாதிரி பிரச்சனை வந்து இருக்காது. நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை எடுத்து செல்வதற்கு ரொம்பவே பயன்படுது பொட்டாஷ். நோய் மற்றும் தாவரத்தின் பூச்சிகளுக்கு எதிர்ப்பும் உருவாக்கவும் இந்த பொட்டாஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயன்படுதுங்க. நெல் பயிரின் நெல் கலரை அதிகப்படுத்துவதற்கும் இது பயன்படுது. நெல் பயிரின் நெல் பதிரடிக்கா வண்ணம் பால் வர்றதுக்கும் இது பயன்படுதுங்க. ஸோ நிறைய சிறப்பம்சங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் பொட்டாஷ்ல. ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் போடுறதில்ல. ஸோ இனி வரும் காலங்களில் பொட்டாஷ் போடாமல் இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போட்டுங்க. So ammonium sulphate potash plus இது ரெண்டு மட்டும்தான் கலந்து போடணும். ஸோ நீங்கள் இந்த Urea வை கலந்து போட வேண்டாம். ஸோ Urea வை நீங்கள் கலந்து போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகையான் தாக்கமும் பூச்சி தாக்கமும் அதிகமாக ஏற்படுறதால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகசூல் இழப்பு ரொம்பவே ஏற்படும். அதனால பார்த்தீங்கன்னா கதிர் வரும் பருவங்களில் பொட்டாஷ் பிளஸ் ammonium sulphate மட்டும் பயன்படுத்துங்க. ஸோ வேற எந்த உரங்களும் பயன்படுத்தாதீங்க. இதுக்கு முன்ன பயன்படுத்தின்னு இருந்தாலும் விட்டுடுங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் பிளஸ் ammonium sulphate பயன்படுத்துங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய வீடியோவுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான வேளாண்மை விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதில் கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப் ஆயிடுங்க. இந்த மாதிரியான விலைப்பட்டியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நெல், மணிலா, உளுந்து, காராமணி, மாவு பண்டங்கள், எண்ணெய் வித்துக்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசிகள், தானியங்கள், இதை மாதிரியான விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த தானியங்கள், எந்த மாவு பண்டங்கள் விலை அதிகமாக போகுதுன்னு பார்த்து அதை பார்த்து நீங்கள் பயிர் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு தேவை, உங்களுக்கு ஏதாச்சும் வேற நெல் ரகங்களை பற்றி தேவை, வேற ஏதாச்சும் உரங்களை பற்றி டீட்டெயில் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன்.
எல்லாரும் நம்ம கிராம விவசாயி vlog YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.